பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்தில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் இன்று எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி க கற்பகம் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் அவர் சமாதானத்தை குறிக்கும் வகையில் வெண்புறாக்களையும் தேசிய கொடி நிறத்திலான வண்ண பலூன்களையும் பறக்கவிட்டார். இதைத் தொடர்ந்து காவல்துறையினரின் அணிவிப்பு மரியாதை மாவட்ட ஆட்சியர் ஏற்றுக்கொண்டார். சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசார்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்பட்டது. காவல்துறையில் சிறப்பாக பணிபுரிந்த நாற்பத்தஞ்சு காவலர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களையும், சிறப்பாக பணிபுரிந்த அரசு அலுவலர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களையும், பல்வேறு அரசு துறையின் சார்பில் இருநூத்தி எண்பத்தி ஆறு பயனாளிகளுக்கு ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் கற்பகம் வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து தேசிய ஒருமைப்பாட்டை வலியுறுத்தும் வகையில் பள்ளி மாணவ மாணவிகளின் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விழாவில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சியாமலா தேவி, மாவட்ட வருவாய் அலுவலர் வடிவேல் பிரபு, சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன் மற்றும் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பொதிகை செய்திகளுக்காக பெரம்பலூரிலிருந்து எம் செல்வராஜ்.